Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம garlic honey chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த garlic honey chicken வந்து சைனீஸ் food. ஆனால் இதை நான் இந்தியன் ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துடலாம். இப்போ நான் 1.5 கிலோ சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு நல்லா ட்ரை ஆக்கி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு paste, 2 table spoon red chilli powder, 1.5 teaspoon உப்பு, 2 டீஸ்பூன் பிளாக் பெப்பர், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கப்புறம் apple cider vinegar 3 table spoon, வெள்ளை எள்ளு 2 table spoon, dark soya sauce 3 table spoon, தேவையான அளவு எண்ணெய், ஒரு கைப்பிடி அளவு வெங்காயத்தாள் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு பெரிய பூண்டு முழு பூண்டை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், 3 table spoon tomato sauce, 4 table spoon தேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம முதல்ல ஆப்பிள் சைடர் வினிகர் 2 டேபிள் ஸ்பூன் இதில் ஊற்றிடலாம். இது கூட 2 table spoon dark soya sauce, கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெப்பர் தூள், உப்பு, இது எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா பெசரி விடணும். எல்லா சிக்கன்லேயும் இந்த மசாலா படுற மாதிரி நல்லா பெசரி விட்டுட்டு அதுக்கப்புறம் இது கூட அந்த 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரையும் போட்டு நல்லா பெசரி விட்டுறணும். இதை அப்படியே மூடி வச்சு ஒரு 2 மணி நேரம் மேரினேட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக்கி வச்சுருக்கேன். அதில் இப்போ இந்த ஒரு ஒரு பீஸாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது போல் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. இது போல் எல்லா பீஸையுமே பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நான் எல்லா பீசஸையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ பெரிய கடாய் ஒன்று வச்சு ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம ஏற்கனவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பூண்டை நல்லா வதக்கிடுவோம். அது கூடவே வெள்ளை எள்ளையும் போட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இது நல்லா வாசம் வரும்போது டொமேட்டோ சாஸை மொத்தமாக அதில் போட்டுடலாம். போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட ஒரு table spoon dark soya sauce அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அது கூடவே ஆப்பிள் சைடர் வினிகர் ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போது பொரித்து வச்சுருக்கிற எல்லா கோழி பீஸையும் இதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
அந்த சாஸ் எல்லாம் நல்லா சிக்கனில் ஒட்டுற மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாம் ட்ரையாக. இதுக்கு மேலே வேகணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கிளறி தான் எடுக்கணும் நம்ம. இப்போ லாஸ்ட்டாக நம்ம தேனை மொத்தத்தையும் அதில் ஊற்றிடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதெல்லாம் செய்யும்போது ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ நான் எல்லாத்தையும் கிளறிட்டேன். இப்போ நம்ம ஸ்ப்ரிங் ஆனியனை இது கூட நம்ம போட்டு அதையும் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம garlic honey chicken ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ரொம்ப ருசியாக இருக்கும். இது ஒரு சைனீஸ் டிஷ், ஆனால் நான் இதை இந்தியன் ப்ரிப்ரேஷன் போல் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, see you on my next video. Bye bye. Wish you all a very happy Christmas.